கட்டி முடிஞ்சியா? ம் ம் இந்த எடுத்து போடுறதா என்ன? உங்களுக்கா கேமரா சரிக்கார நம்மளுக்கு 300 கிட்ட இருக்கு. வேணாம், அவரு கூட இங்கே கொடுத்துலாம், அவரு இங்கே கொடுத்துலாம். எத்தனை வீடு வரப்படா நீ? ஏய் மைக்கா கிட்ட ரெண்டு கட்டுறத மேல தூக்க வந்துட்டா. ம் 5000 சப்ஸ்கிரைபர் வந்துட்டேன்டா. 7 மாசம் ஆயிட்டா. 5000 சப்ஸ்கிரைபர் வரதுக்கு 7 9 மாசம் ஆயிட்டா. நேற்று எம்சான் தேட்டர் வெளியே போட்டேன். மேலே எல்லாம் வெளியே எடுத்து போட்டேன்டா. காமன் வெளியே நம்ப முடியாது. உங்களை ஏதாச்சும் ஒரு போடுவோம். திருச்சி போட்டுருமா?
சென்னை பக்கத்தில் பார்த்து நிறைய பேர் கூப்பிடுறாங்க.
ரைட் ஐயா கேமரா அழகா உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
இந்த அளவுக்கு இருக்காதுல்ல, என்ன இப்படி இருக்கு?
உங்களது செம்மையாக இருக்கும். உங்களது வீடியோ எடுத்துக்கலாம் செம்ம. இதில் எடுக்கிறதுக்கு உங்கள் செல்ல எடுங்க பார்ப்போம்.
மோசமான இருக்கு அது.
செம்மையாக இருக்கும் உங்கள் செல்ல.
என்னோட வேஸ்ட்.
என்ன இப்படி இருக்குது? ஐயோ, ஏய் இவர் செல்ல போறேன்டா. அதை போட்டோ எடுக்க நினைக்கிறேன். போட்டோ மட்டும் வீடியோ எடுக்கண்டா. செம்மையாக இருக்கு. அது எப்பறம் பண்ணது? நம்மள தான் இருக்கு. இதை பாரு.
ஏ சந்தோஷ் திரும்பி மட்டும் பார்த்தா செமையா இருந்திருப்பான்.
ஏய் சந்தோஷ், உங்களை பாருங்க. சந்தோஷ் அவர் செல்லுல.
இன்னும்
இல்லை, அவர் செல்லுல பாரு. எப்படி இருக்கு போட்டோ செம்மையா. ஏதாவது ஒரு வீடியோ செல்லு.
ஐக்யூ இப்போ வந்து தெரியுமா?
என்ன இதுதான்?
வந்துருக்குது ஐக்யூ கேமரா பயங்கரமா இருக்கும்.
ம் இன்னொரு நீங்கள் சாம்சங் அது?
ஐக்யூ நல்லா இருக்குங்க எனக்கு ஃபோன் கேமராலாம். அன்னைக்கு பார்த்தேன்.
ஆ
உங்க ஐபோன்லாம் வேஸ்ட். அந்த செல்லோட கம்பேர் பண்றப்ப.
ம் அது எவ்வளவு?
25,000.
25,000 தேவை. ஒரு கையில் வாங்கிக்கிறாரு.
இந்த கேமரா தான் ஒர்த்து.
ஆ இது சூப்பராக இருக்காங்க நம்மளுக்கு.
உங்க கீழே வேலை வச்சுக்கலாம்.
யாரு?
காரை மாடிஃபை பண்ணி தெரியுமா?
அம்மா.
முடி கூட.
ம் டிடி பண்ணா அண்ணே, டிடி பண்ணா வாழ்த்து வேண்டாம். சரி.